ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மூன்று நிலைமைகள். எனில் நீர் தூக்கம் என்று சொல்லுகிற சமயம் மனத்தினுடைய தொழில் விட்டு சொந்த வீட்டில் இருக்கின்ற நிலைமையல்லவா? அவ்விதம் இருக்கும் பொழுது மனம் தன்னுடைய தொழில்களை பற்றி ஆலோசிப்பதைத்தான் சொப்பனம் என்று சொல்லுவது. அது எப்படியென்றால், நீர் தொழிலை விட்டு சொந்த வீட்டிற்கு வந்திருந்து உமக்கு அறிவு உண்டாகியதற்கு பின் நடந்ததான காரியங்களில் சில உமக்கு ஞாபகம் இருப்பது வரை ஆலோசிக்க முடிவதும் ஆலோசிப்பதும் அல்லாமல் மேலும் இன்னது செய்ய வேண்டும் என்றும் செய்விக்க வேண்டியதென்றும் உமக்கு ஆலோசிக்க முடிவதும் நீர் ஆலோசிப்பதும் சகஜமல்லவா? அதை போலவேதான் மனத்தினுடைய தொழிலை விட்டு சொந்த வீட்டிலிருந்து தன்னால் கேட்கப்பட்டதும் காணப்பட்டதும் அறியப்பட்டதும் ஆலோசிப்பதைத்தான் நீ சாதாரணமாய் சொப்பனம் காணுவதென்று சொல்லுவது. அது சொப்பனம் அன்று. மனம் தொழிற்சாலையை விட்டு சொந்த இடத்தில் இருந்து கொண்டு முன் சொன்ன சங்கதிகளை பற்றி ஆலோசிப்பதாகும். இந்த ஆலோசனைக்கு சொப்பனம் என்று சொல்லுவதற்கிடமுண்டா? இடமில்லை. அது மட்டுமன்று, நீர் பிறந்த பிறகு கேட்காதிருந்ததோ காணாதிருந்ததோ அறியாதிருந்ததோ ஆகிய யாதொரு சங்கதியாவது சொப்பனம் காணுவதுண்டா? காணுவதுண்டு. நீர் பிறந்ததன் பிறகு கேட்காதவையோ காணாதவையோ அறியாதவையோ ஆகிய யாதொன்றை குறித்தும் சொப்பனம் காண்பதில்லை. எனில் Asia, Africa, Australia, France, Kashi, Rameswaram, Kishkindha, Ayodhya, Haridwaram, Satyalokam, பாதாளம், நரகம், சொர்க்கம் முதலானவற்றை பார்த்ததாகவும், மேலே பறந்தேன், சமுத்திரத்தில் விழுந்தேன், தீயில் குதித்தேன், யானை முட்டியது, சிறுத்தை பிடித்தது, புலி கடித்தது, பாம்பு கடித்தது, மரத்தின் மேலிருந்து விழுந்தேன், கப்பலேறினேன், ஓடினேன், விழுந்தேன், தாயார் இறந்தாள், தகப்பனார் இறந்தார், குழந்தை கிணற்றில் விழுந்தது, வண்டியில் போனேன், கால் முறிந்தது, கை முறிந்தது, கண் குருடாகியது, தூக்கு போட்டு இறந்தேன், உத்தியோகம் பார்த்தேன், ஆற்றில் விழுந்தேன், வியாபாரம் செய்தேன் என்றும் மற்றுமுள்ள பல விதத்திலுள்ளவை சொப்பனத்தில் காணுவதில்லையா? இவற்றில் ஏதாவது நீர் பிறந்த பின் கேட்காததோ அறியாததோ காணாததோ ஆன சங்கதிகளாகுமா? அல்ல. மனம் தன்னுடைய தொழில் விட்டு சொந்த வீட்டிலிருந்து தன்னால் கேட்கப்பட்டதும் காணப்பட்டதும் அறியப்பட்டதும் ஆலோசிப்பதாகும் அந்த நிலைமை. அதனால் அது சொப்பனமன்று. சொப்பனம் என்பது இப்பொழுது நாம் அனுபவிக்கின்றதாகும். மூன்று நிலைமைகள் தொடரும். ஆத்ம வணக்கம்.